நெல்லை மாவட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் அந்தந்த கிராமங்களில் பணி நேரங்களில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக collector shilpa எச்சரிக்கை விடுத்துள்ள ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
Good morning. இங்கே கலெக்டரேட்லேயே I am receiving so many applications for Kisan Samman யோஜனாக்கு. ஒரு ரெண்டு வயசானவர் வந்து இங்கே மனு கொடுக்குறாங்க. கேட்டால் வந்து VAO ஆஃபீஸில் போனால் அவங்க VAO இல்லை ரெண்டு நாளான்னு சொல்கிறாங்க. விஏஓஸ் எல்லாரும் அவர் ஊரில் இருக்கணுங்க நியூ அப்ளிகேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறது. I am telling you this is very very serious and this is not acceptable. அவ்வளோ வயசாக இருக்கிறவர் வந்து இங்கே வந்து தேடி என்னை வந்து மனு கொடுக்குறாங்க. அதில் அந்த ஃபார்மில் VAO எல்லாம் ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, ஆனால் மனு வாங்காம விட்டுருக்காங்க. அவர் தேடி V A O office, R I office, taluk office போய் இப்போ காலேஜுக்கு இங்கே வந்திருக்காங்க. மினிமம் அந்த அம்மாவுக்கு எயிட்டி இயர்ஸ் இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு சின்ன வேலையும் பண்ண முடியலன்னா I am not happy with anybody's பர்ஃபார்மன்ஸுங்க. So I want you all to ensure that your V A Os are there in the field. காலையிலிருந்து நைட் வரைக்கும் விஏஓஸ் இருக்கணும் and they should collect applications. This is not the way we function. இந்த இவ் எப்படி நான் வந்து இந்த டேட்டாவை அனுப்புறது? Not available, eligible, ineligible. நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணியிருந்தா ஃபீல்டில் இருக்கிற அந்த அம்மா அங்கேயே குடியிருக்காங்க, இத்தனை வருஷமா அங்கே இருக்காங்க. அங்கே போய் வீட்டுக்கு போய் மனு வாங்காம எனக்கு ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, farmer not available. I am coming now for inspection to any village that I pass across. அந்த வில்லேஜோடைய டேட்டா எனக்கு வேணும், VAO ஆஃபீஸில் இருக்கணும். If I don't find the V A O in the office, whichever village I go today, I am going to suspend that V A O on the spot. யார் சஸ்பெண்ட் ஆகுறாங்களோ I am not bothered, I am not bothered of anybody. If the V A O is not found in the village and அவர் கையில் வந்து எலிஜிபிள் இன்எலிஜிபிள் லிஸ்ட் இருக்கணும். அண்ட் அந்த லிஸ்ட் படி யார் யார் போய் பார்த்துருக்காங்கன்றதை நான் வெரிஃபை பண்ண போகிறேன். யாரன்னா ஊரில் இல்லை, கையில் லிஸ்ட் இல்லைன்னா that V A O will be suspended on the spot. இந்த தகவல் உங்கள் விஏஓஸ்க்கு கொடுத்துடுங்க. And I will charge that tahsildar who has failed to take work out of the விஏஓஸுங்க.